Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மனோஜ் ரோகிணியை எப்படியாவது பிரிக்கணும், ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் அப்படின்னு நினச்ச விஜயாவுக்கு சரியான பதில் கொடுக்குற மாதிரி மனோஜ் இங்கே மனசு மாறுறாரு. ரோகிணிக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணி தன்னுடைய அம்மா விஜயாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காரு மனோஜ். இதெல்லாம் பார்க்குற விஜயாவுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் ரோகிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சாமியார் சொன்ன மாதிரியே செஞ்சதுனால இப்போ மனோஜ் மனசு மாறி என்ன ஏற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் ஏன் முன்னாடியே விஜயா அத்தையை மனோஜ் அவமானப்படுத்துறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு மனோஜுக்கு நல்ல ஒரு வசதியான பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்கல்ல, அதனால தான் இப்போ மனோஜ் எல்லாரும் முன்னாடியும் விஜயா அத்தைக்கு கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் கொடுக்காம மனோஜ் அந்த கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாரு. விஜயாத்தை செஞ்சதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு ரோகிணி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே விஜயா யோசிக்கிறாங்க, எப்படி மனோஜ் இப்படி மனசு மாறினா, நான் இன்னும் இந்த ரோகிணியை மன்னிக்கல, மனோஜும் இந்த ரோகிணியும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், ஆனால் என் பேச்சை கேட்காம மனோஜும் ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களே, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு மனோஜ் மூலமாக ரொம்பவே அவமானப்பட்ட விஜயா யோசிக்கிறாங்க. ரோகிணியை பார்க்கும் போதெல்லாம் விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ஆனால் விஜயா விஜயாவை கொஞ்சம் கூட கண்டுக்காம ரோகிணி மனோஜ் கூட ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே முத்து சவாரிக்கு கிளம்பும்போது பாட்டியோட ஃபோன் வருது. உடனே பாட்டி இவ்வளோ நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, என்னென்னு கேட்போன்னு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க முத்து. இங்கே பாட்டி வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்க அந்த அம்மா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி, முத்து நான் நேற்றே ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன்ப்பா, உன் பாட்டிக்கு இப்போ ரொம்ப முடியல, நீயும் மீனாவும் வந்தால் பக்கத்தில் இருந்து கவனிச்சுக்கலாம், அது இல்லைன்னா உன் பாட்டியை உன் வீட்டுக்காவது கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, நேற்று கூட பாட்டி ஃபோனில் பேசுனாங்க, இதை பற்றி எதுவும் சொல்லலையே, பாட்டிக்கு ரொம்ப முடியலையா என்னன்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இத்தனை நாள் தனியாக இருந்துட்டாங்க, இங்கே தனியாக இருந்து வேலை செஞ்சு சம்பாதிச்சிட்டாங்க, கொஞ்ச நாள் உங்கள் கூட இருந்தால் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நடந்த எல்லாத்தையும் அண்ணாமலைக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் சொல்லும்போது, என் மாமியாருக்கு ரொம்ப முடியாமல் இருக்காங்களா, ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. ஆனால் மீனா அண்ணாமலைன்னு எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. உடனே மீனாவும், மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, பாட்டியை போய் நாங்கள் பார்த்து நாங்களே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரோம், எல்லாரும் பாட்டியை இங்கேயே தங்க வச்சு நல்லா பார்த்துக்கலாமே அப்படின்னு மீனா சொன்னதை கேட்டு அண்ணாமலையும், அதுதான் சரிமா மீனா, கொஞ்ச நாள் அம்மா இங்கே வந்து இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், முத்து நீ தனியாக போகிறத விட மீனாவையும் கூட்டிகிட்டு போ, அங்கே எதுவும் ஒரு பிரச்சனைனாலும் மீனா இருந்து எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துப்பா, கொஞ்சம் பரவாயில்லன உடனே அப்படியே எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துருங்க, எனக்கே எங்கள் அம்மாவை பார்க்கணும் போல தான் இருக்குது, அம்மாவுக்கு முடியலன்ன உடனே என்னால் சீக்கிரமாக அம்மாவை பார்க்கணும் போல தோணுது, நீங்கள் உடனே கிளம்புங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, இதெல்லாம் பார்த்துட்ருக்க மீனா உடனே கிளம்புறாங்க. ஆனால் விஜயாவுக்கு கோவம் வருது. ஏற்கனவே இந்த ரோகிணி செய்கிறதையும் மனோஜ் செய்கிறதையும் என்னால் பார்த்துட்ருக்க முடியல, இதில் என் மாமியார் வேற வராங்களா, சரியா போச்சு, அவ்வளவுதான், இனி என்ன வீட்டு வேலையை செய்ய வைப்பாங்க, நாளை அவமானப்பட்டு நிற்கணும், என் மாமியாருக்கு வேற வேலையே இல்லை, ஏதாவது முடியலன்னா உடனே இங்கே ஃபோன் பண்ணிட வேண்டியது, மீனா கவனிச்சு என் அத்தையை கவனிச்சுக்கிட்டாலும் அவங்க தேவையில்லாமல் எனக்குன்னு நிறைய பிரச்சனை செய்வாங்களே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. பாட்டியை பார்க்கறதுக்காக மீனாவும் முத்துவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே பாட்டி மீனாவை முத்துவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்து, என்ன பாட்டி முடியலன்னா ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, நான் முன்னாடியே வந்து கூப்பிட்டு போயிருப்பேன்ல பாட்டி, எதுக்காக தனியாக இருந்து இவ்வளோ கஷ்டப்படணும், எங்களுக்காக நீங்கள் எவ்வளவோ வேலை செஞ்சிட்டீங்க, சம்பாதிச்சிட்டீங்க, போதும் பாட்டி, இனி எங்கள் கூடயே வந்து இருங்க பாட்டி அப்படின்னு முத்து கண்கலங்கிக்கிட்டே பேசுகிறாரு. அங்கே போன மீனாவும் பாட்டிக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க, நல்லா சமைச்சு கொடுக்குறாங்க. இங்கே பாட்டி சொல்கிறாங்க, மீனா நீயும் முத்துவும் வந்ததுக்கப்புறமா தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. எனக்கும் வயசாகுது, எத்தனை நாள் தான் தனியாக இருந்து வேலை செஞ்சிட்ருக்கிறது. நீங்கள் சொன்னதும் சரிதான், எனக்கு இப்போ முடியல, அண்ணாமலை பக்கத்தில் இருக்கணும் போல தோணுது, நாளைக்கே நம்ம அங்கே கிளம்புவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி அப்படின்னு பாட்டிக்கு நல்லா சமைச்சு கொடுத்துட்டு அடுத்த நாள் பாட்டியவும் கூட்டிகிட்டு அண்ணாமலை வீட்டுக்கு மீனாவும் முத்துவும் வராங்க. இங்கே தன்னுடைய அம்மாவை பார்த்த உடனே அண்ணாமலை கண்கலங்கிக்கிட்டே, என்னம்மா எதுக்குமா நீங்கள் தனியாக இருக்கணும், அங்கே வீடெல்லாம் வேண்டான்னு இங்கே வந்து இருங்கம்மா, நீங்கள் என் கூட இருந்தால் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும், நீங்களும் நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த விஜயாவை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைம்மா, கூட மீனாவும் முத்துவும் இருக்கிறதுனால நம்மளை நல்லா பார்த்துப்பாங்கம்மா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே பாட்டியும், மீனா முத்து இருக்கிற தைரியத்தில் தான் இந்த வீட்டுக்கே நான் வந்தேன், இந்த விஜயாவை நம்பி வந்தால் மட்டும் என்ன என்ன விஜயாவும் அந்த ரோகிணின்னு எல்லாரும் நல்லாவா பார்த்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஜயா நான் சொல்கிறது சரிதானே, என்ன ரொம்ப அமைதியாக இருக்க, நான் வந்தது உனக்கு பிடிக்கலையான்னு கேட்குறாங்க. அது எப்படி இத்த, நீங்கள் என் மாமியார், நீங்கள் வந்தால் எனக்கு சந்தோஷம் தானே, ஆமாம் நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள், நானே சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மீனா என்னை பார்த்துப்பா, நீ வீட்டு வேலையெல்லாம் செய், எனக்கு தேவையான வேலையை மீனா பார்த்துப்பா, முத்து நீயும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு உன் வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணாமலை யோசிக்கிறாங்க, அம்மா இனி அங்கே ஊருக்கெல்லாம் போக வேண்டாம், கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேண்டாம், எல்லாத்தையும் நாமளே பார்த்துக்கணும். அம்மா எனக்காக இத்தனை நாள் சம்பாதிச்சாங்க, தனியாக இருந்து சம்பாதிக்கணும்னு நினச்சாங்க, ஆனால் இனியும் அம்மாவை தனியாக விடக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை யோசிக்கிறாரு. அதனால் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, பாத்தியா விஜயா, அம்மா நமக்காக தான் கஷ்டப்பட்டு அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, இத்தனை நாள் நமக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடாதுன்னு தனியாகவே இருந்துட்டாங்க. இனியாவது உன் மாமியார் அதாவது என் அம்மாவை நீ தான் நல்லா பார்த்துக்கணும், அம்மாவுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து சமைச்சு கொடு, அப்போ தான் அம்மா அவங்க சம்பாதிச்ச எல்லாத்தையும் உனக்கு கொஞ்சமாவது தருவாங்கன்னு சொல்ல விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிங்க நான் உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் பாட்டிக்கு தேவையான என்னன்னு ஒவ்வொன்றையும் கேட்டு சமைச்சு கொடுக்குறாங்க. இங்கே மீனா வந்து சொல்கிறாங்க, பாட்டி நான் உங்கள் கூடவே இருக்கேன், இன்றைக்கி நான் பூ கொடுக்கலாம் போகலை அப்படின்னு சொல்லும்போது, மீனா உன் திறமையால் நீயும் சம்பாதிச்சு முத்துவையோ முத்துவோட மனசையும் மாற்றி நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறத பார்க்க எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. நீ எதுக்காக பூ கொடுக்க போகாமல் இருக்கணும், அதான் என் மருமக விஜயா இருக்கால்ல, நீ பூ கொடுத்துட்டு வா, அது வரைக்கும் விஜயா என்னை பார்த்துப்பா அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா நீங்கள் இன்னும் பூ கொடுக்க கிளம்பலையா? நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் உங்களை பற்றி தான் மீனா பேசிகிட்டு இருந்தோம், நீத்து உங்களை ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க, நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலைக்கு சேர முடியுமான்னு கேட்டாங்க, எதிர்பார்த்ததை விட நிறைய சம்பளம் தரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே பாட்டி ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, அப்படி என்ன நடந்தது? மீனா என்ன சமைச்சு கொடுத்தா? உங்கள் ரெஸ்டாரண்ட் ஓனரே மீனாவை புகழ்ந்து பேசுகிறாங்கன்னா கண்டிப்பாக மீனா ஏதோ ஒரு நல்ல விஷயத்த செஞ்சுருக்கா அப்படி தானேன்னு பாட்டி கேட்க உடனே நடந்த எல்லாத்தையும் சொல்லும்போது பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதானே பார்த்தேன், என் பேத்தி மீனா வீட்டில் சமைக்கிற மாதிரியே சமைச்சு கொடுத்தா யாருக்கு தான் பிடிக்காது? அதான் மீனாவோட திறமையை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் ரெஸ்டாரண்ட்லேயே வேலை பார்க்க கூப்பிட்ருக்காங்க போலயே. ஏன் மீனா, நீ இங்கே பூ கொடுக்க போகிறது டெக்கரேஷன் ஆர்டர்னு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்கிறத விட நீ தான் நல்லா சம்பாதிக்கிறிய, நல்லா சமைக்கவும் செய்கிற, அப்போ உனக்குன்னு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தா நல்லா இருக்கும்ல. மீனா நீயும் இங்கே முத்துவும் ஒரே இடத்துல இருந்து நல்லபடியாக கடையெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஹோட்டல் மூலமாக நிறையா வருமானம் வரும்ல. இங்கே கஷ்டப்பட்டு சவாரிக்கு போய் இங்கே முத்துவும் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், நீயும் அங்கே இங்கேன்னு பூ கொடுக்க போகவும் வேண்டாம். ஒரே இடத்துல ரெண்டு பேரும் இருந்து வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. அடுத்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சு சம்பாதிக்கிறத விட நீங்கள் சொந்தமாக ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி இப்படி சொன்னதை கேட்டுட்டு ஸ்ருதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம் மீனா, நான் கூட பாட்டி சொன்னதை தான் சரின்னு சொல்லுவேன். என்னதான் நீத்து சம்பளத்துக்காக உங்களை வர சொன்னாலும் உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு நீங்கள் ரவியை விட ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க. அப்போ உங்கள் கை பக்குவத்துக்கு நிறைய கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. பாட்டி சொன்ன மாதிரியே நீங்கள் ரெஸ்டாரண்ட்டோ இல்லை சின்ன ஹோட்டலோ ஆரம்பித்தா அதுக்கப்புறமா நல்லா சம்பாதிக்கலாம். பாட்டி நீங்கள் சரியாக சொன்னீங்க பாட்டி. ஏன் மீனா, உங்களுக்கு அப்படி ஏதாவது ஒரு எண்ணம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, என்ன ஸ்ருதி நீங்கள் வீட்டு வேலையை பார்த்து பூ கொடுக்க போகிறது, டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறதுன்னு எனக்கு நிற்க கூட நேரம் இல்லை. இதில் நான் எப்படி அந்த ஹோட்டலோட ஓனராக முடியும்? அது மட்டும் இல்லை, அது என்ன சாதாரண விஷயமா? ஹோட்டலுக்குன்னு எவ்வளோ பணம் செலவாகும். என்கிட்ட பெருசாக எந்த பணமும் இல்லையே. ஏதோ வரக்கூடிய வருமானத்தை வச்சு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம். பெருசாலாம் நான் ஆசைப்படுறதே இல்லை ஸ்ருதி அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாட்டி யோசிக்கிறாங்க. அப்போ மீனாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் ஹோட்டலெல்லாம் ஆரம்பித்து கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல, மீனாவுக்கும் நல்ல முன்னேறின மாதிரி இருக்கும். இங்கே முத்துவும் மீனாவும் ஒரே இடத்துலேருந்து சம்பாதிச்சா ரெண்டு பேரும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. பணம் இல்லைன்றது தானே மீனாவோட கவலையாக இருக்குது. நாம மீனாவுக்கு உதவி செஞ்சா என்ன அப்படின்னு பாட்டி யோசிக்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே பாட்டி மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மீனா, பணம் கிடச்சா நீ கண்டிப்பாக ஹோட்டலோட ஓனர் ஆவல்ல, வர கஸ்டமருக்கெலாம் நல்லா சமைச்சு கொடுப்பல்ல அப்படின்னு கேட்க, அப்படி நடந்தால் நல்லா தான் பாட்டி இருக்கும், ஆனால் நடக்க வாய்ப்பே இல்லை. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து மாடியில் ரூம் கட்டணும்னு நினச்சோம், அதுவே நடக்கலையே, அப்புறம் எப்படி பாட்டி இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல, நான் என் பேரன் முத்துக்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், நான் உதவி செஞ்சால் கண்டிப்பாக நடக்கும், நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்ல, வேண்டாம் பாட்டி, நீங்கள் முதல்ல உங்களை கவனிச்சுக்கோங்க, நீங்கள் நல்லா இருக்கணும் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் இங்கே உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்களை பற்றி ஏன் பாட்டி கவலைப்படுறீங்க? இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு தனியாக இருந்து உழைச்சிருக்கீங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, எனக்கு அதுவே போதும். வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க பாட்டி, உங்களுக்காக நான் சமைச்சு கொடுக்குறேன்னு மீனா பாட்டியை ரொம்ப அக்கறையாக கவனிக்கிறாங்க. இதெல்லாம் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்குது. மீனா என் பேத்தியா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். முத்துவும் மீனாவுமால தான் மீனாவும் இருக்கிறதுனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டி. இதை பற்றி எப்படியாவது முத்துக்கிட்ட சொல்லணும். இங்கே மீனாவுக்கு பெரிய ஒரு ஹோட்டலை ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம உதவி செய்யணும்னு பாட்டி வந்து நினைக்கிறாங்க. மனோஜும் ரோகிணியும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிக்கிறதெல்லாம் அண்ணாமலை பாட்டின்னு எல்லாரும் கவனிக்கும்போது விஜயா இதை பார்த்து கோவப்படுறத பாட்டி கவனிச்சுட்டு, ஏன் விஜயா உன் பசங்க சந்தோஷமாக இருந்தால் உனக்கு பிடிக்காதா, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்க, அத்தை நான் ஒன்றும் சும்மா கோவப்படலை. இந்த ரோகிணி இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. அவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சா இந்த மனோஜோட மனசை மாற்றி நான் மனோஜ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி இந்த ரோகிணி செஞ்சிருக்கா. அதெல்லாம் எனக்கு பிடிக்காம தான் நான் கோவப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியே இருந்தாலும் ரோகிணி வேற யாரும் இல்லை, மனோஜோட மனைவி தான். அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக இருந்தால் நம்ம தானே சந்தோஷப்படணும். நீ வந்து அடிக்கடி அவங்க வாழ்க்கையில தலையிடுற, ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கணும்னு நினைக்கிற, ஏன் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு ஆசைப்படுற? அதனால தான் மனோஜ் உன்னை அம்மானு கூட யோசிக்காம திட்டுறான், கோவப்படுறான், ஏன் அவமானப்படுத்துறான். மனோஜ் இத்தனை நாள் அப்படி நடந்துக்கலல்ல, அதை நீ புரிஞ்சு கொஞ்சம் ஒதுங்கி இரு. அதை விட்டுட்டு தேவையில்லாத பிரச்சனை செய்யாத, அவங்களாவது சந்தோஷமா இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இதை பார்த்த அண்ணாமலை, அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் விஜயா மட்டும் திருந்தவே மாட்டாமா. ஒன்று முத்து மீனா நல்லா இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு அவங்க வெளியில் போகணும்னு நினைக்கிறா. இல்லை மனோஜுக்கு வேற கல்யாணம் செஞ்சு வைக்கணும், ரோகிணி இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறா. என்ன சொன்னாலும் இந்த விஜயாவை மட்டும் யாரும் திருத்த முடியாதுமா. வீட்டில் இருக்கிறதுலையே ஸ்ருதி கிட்ட மட்டும்தான் இந்த விஜயா பேசாமல் இருப்பா. ஏன்னா விஜயா என்ன பேசினாலும் ஸ்ருதி உடனே எதிர்த்து பேசிட்டு கிளம்பிடுவா. இந்த விஜயா பேசுகிற எதையும் பெருசாகவே நினைக்க மாட்டா. மற்ற மருமகளும் அப்படி இருந்தாதான் இந்த விஜயாவுக்கு சரிப்பட்டு வரும் போல அப்படின்னு. சரி வாங்கம்மா, நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கல்ல, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்ல, இல்லை இல்லை முத்து வரட்டும், முத்துக்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே விஜயாவும் அண்ணாமலையும் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. முத்துவும் சவாரி முடிச்சுட்டு வந்துட்டு, என்ன பாட்டி மீனா நல்லா சமைச்சு கொடுத்தாளா, சாப்பிட்டீங்களா, இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்ருக்க. நான் நல்லா இருக்கேன் முத்து, நீங்கள் எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறீங்க, அப்புறம் எனக்கு என்ன ஆக போகுது? ஆமாம் முத்து, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்னு நினச்சேன், அதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் நீ வர வரைக்கும் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு பாட்டின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை முத்து, மீனா நல்லா சமைக்கிறதா மற்ற எல்லாருக்கும் தெரியுது. மீனா செஞ்சு கொடுத்த அந்த வாழைப்பூ வடையால் அந்த ரவி ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டில் கூட மீனாவை வேலைக்காக கூப்பிட்ருக்காங்க. மாதம் மாதம் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி மீனா ரொம்ப திறமையாக வீட்டு வேலை செய்கிறது, வெளியில் உள்ள வேலையை பார்த்துக்கிறதுன்னு இருக்கும்போது மீனாவோட திறமைக்கு ஏத்தாப்புல நாமளும் மீனாவுக்கு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து கொடுத்தா மீனா நல்லா பார்த்துப்பால, நீ கூட அங்கே இங்கன்னு சவாரிக்கு போகாமல் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தே வேலை செஞ்சால் நல்லா வருமானம் வரும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பாட்டி, நானும் அப்படி தான் யோசிக்கிறேன். இப்போ ரவியும் ஸ்ருதியும் ஒரே ரெஸ்டாரண்ட்லேருந்து வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி வேறு ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா பெருசாக பணம் எதுவும் இல்லை பாட்டி. சேர்த்து வைக்கிற பணம் எல்லாம் எப்படியாவது செலவாயிருது. மாடியில் கூட ரூம் கட்ட முடியாமல் தான் பாட்டி இருக்கும். இப்போ வரைக்கும் எல்லாருக்கும் தனித்தனி ரூம் இருக்குது. எங்களுக்குன்னு ஒரு ரூம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்படுறது உங்களுக்கே தெரியும்ல பாட்டி. ரூம் கட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி இதெல்லாம் யோசிக்க முடியும், எப்படி பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்கிறது பாட்டி? அதான் அப்புறமா இதெல்லாம் பார்த்துக்கலாம் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க முத்து. அதெல்லாம் சரிதான் முத்து, பணம் இல்லைன்னு நீயும் மீனாவும் நினைக்கிறது எனக்கு தெரியுது. மீனா ஒன்ன மாதிரி இல்லை முத்து, அவள் பெரிய திறமசாலி. எந்த வேலையை எடுத்தாலும் பொறுப்பாக முடிச்சு நல்ல பேர் வாங்கணுன்ற எண்ணம் மீனாவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. மீனா சமைக்கிறத நாம் சாப்பிட்டு பெருமையாக பேசுறது மட்டும் பத்தாது, மீனா மட்டும் ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தா கண்டிப்பாக மீனாவுக்கு நல்ல பேர் கிடைக்கும். கஸ்டமர்ஸ் எல்லாரும் தேடி வருவாங்க. அதன் மூலமாக நீங்கள் நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ என்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம், என்ன நல்லா பார்த்துக்கிற என் பேத்தி மீனாவுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். இத்தனை நாள் நான் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் சேர்த்து வச்சதுக்கு காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், என்னைக்கா இருந்தாலும் அந்த பணம் உங்களுக்கு உதவுன்றதுக்காக தான். அதனால தான் அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு அங்கே இங்கேன்னு உனக்காகவும் மீனாவுக்காகவும் ஏதாவது ஒரு இடத்த வாங்குறது, இப்படி நகையை சேர்க்கறதுன்னு செஞ்சிட்டு இருந்தேன். இப்போ நானும் இனி தனியாக இருந்து எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படின்ற நிலைமை வந்ததுக்கப்புறமா இனியும் நான் ஏன் இதுக்காக பார்த்துட்ருக்கணும்? நான் நாளைக்கே இங்கே சொத்து டாக்குமெண்ட் எல்லாத்தையும் கொடுக்குறேன். அதை முதல்ல மீனாவுக்காக நீயும் அதை எடுத்துகிட்டு போங்க. அதை வேணும்னா வச்சுக்கோ, அப்படி இல்லையா அதை பணமாக்கி எப்படியாவது மீனாவுக்கு ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும். அது பெரிய ஹோட்டலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு உங்களுக்காக நிறைய பேர் வேலை செஞ்சு நீங்கள் நிறைய பேருக்கு வேலை கொடுக்கணும். அந்த ஹோட்டலில் மீனாவே சமைச்சு கொடுத்தா கண்டிப்பாக நிறைய கஸ்டமர் நம்பி வருவாங்க. இதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. நாளைக்கே இதை பற்றி நான் அண்ணாமலை கிட்ட பேசிட்டு நான் ஒரு முடிவெடுக்கிறேன்னு சொல்ல. பாட்டி வேண்டாம் பாட்டி, இத்தனை நாள் பெருசாக நான் எதுவுமே உங்களுக்குன்னு செஞ்சதில்லை. ஆனால் நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை எனக்காகவும் மீனாவுக்காகவும் இப்படி செலவு செய்கிறத என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? நாங்கள் உங்களை பார்த்துக்கிறோம் பாட்டி, நீங்கள் எங்களுக்குன்னு எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க பாட்டி, அப்புறமா பேசிக்கலான்னு போயிடுறாரு. ஆனால் பாட்டி எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் மீனா முத்துவுக்கு கண்டிப்பாக உதவி செய்யணும். இந்த மனோஜ் எது கேட்டாலும் நம்ம செய்யவே கூடாது. அண்ணாமலையை ஏமாற்றி வாங்கின இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை இன்னும் திருப்பி தரவே இல்லை. இன்னொரு பக்கம் ரவிக்கு ஸ்ருதி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, ரவிக்குன்னு அந்த ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் முத்து மீனாவுக்குன்னு உதவி செய்ய யாருமே இல்லை. அதனால் முத்து மீனாவுக்கு ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸாக நல்ல ஒரு வேலையாக நம்ம ஆரம்பித்து கொடுக்கணும். அதன் மூலமாக இந்த வீட்டில் முத்துவும் மீனாவும் தலை நிமிர்ந்து நல்லா சம்பாதிச்சு காட்டணும். அப்போ தான் விஜயா மனசு மாறி இந்த மீனா முத்துவை ஏற்றுப்பா, அதை பார்த்து நாமளும் சந்தோஷப்பட முடியும் அப்படின்னு பாட்டி நினைக்கிறாங்க. அடுத்த நாள் பாட்டி எல்லாரும் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசணும்னு கூப்பிடுறாங்க. அங்கே வந்து அண்ணாமலையும் அம்மா என்னம்மான்னு கேட்க, முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு நல்ல விஷயம் செய்கிறதா இருக்கேன், அண்ணாமலை அதை முதல்ல உன்கிட்ட சொல்லணும், அதான் எல்லாரும் வேலைக்கு கிளம்பும்போது கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும், அத்தை என்னத்தை என்கிட்ட கூட எதுவுமே சொல்லலை, அப்படி அந்த முத்து மீனாவுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, அவங்க ஒன்றும் பெருசாக இந்த குடும்பத்துக்குன்னு எதுவுமே செஞ்சதில்லையே அப்படின்னு கேட்க, இந்த குடும்பத்துக்குன்னு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு நான் பார்க்கல, முத்துவும் மீனாவும் என்ன நல்லா கவனிச்சுக்கிறாங்க, எனக்கு தேவையானது செய்கிறாங்க, அதை மட்டும் தானே பார்க்க முடியும். ஏன் விஜயா இத்தனை வருஷம் ஆகுது, நீ பெருசாக எனக்கு என்ன செஞ்சுட்டேன்னு அவங்கள பெருசாக இப்படி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, நீ அமைதியாக நில்லு விஜயா, உன்கிட்ட ஏதாவது நான் கேட்டேனா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு அவங்க ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்து முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் கொடுக்குறாங்க. இங்கே அண்ணாமலை அமைதியாக பார்த்துட்ருக்க விஜயாவுக்கு ஒன்றும் புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே பாட்டி மேலே அவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. இது என்ன பாட்டி அப்படின்னு முத்து கேட்க, நான் தான் சொன்னேன்ல, இது உங்கள் ரெண்டு பேருக்காகவும் நான் வாங்கின அந்த இடத்தோட டாக்குமெண்ட், இது கூட கொஞ்சம் பணமும் இருக்குது, இதை எடுத்துக்க. இங்கே மீனாவோட சமையல் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஆரோக்கியமாகவும் ருசியாகவும் இருக்கும்னு. இந்த என் பேத்தி மீனாவோட திறமை எல்லாருக்கும் தெரியணும், அதனால் இந்த பணத்தை வச்சு மீனாவுக்காக ஒரு ரெஸ்டாரண்ட்டை நீ ஆரம்பிக்கணும், அந்த ஹோட்டல் மூலமாக மீனாவுக்கும் உனக்கும் நல்ல வருமானம் வரணும். இப்போ ரெண்டு பேரும் சரியான வருமானம் இல்லாமல் சரியான வேலையும் இல்லாமல் இருக்கீங்க. இதில் மீனாவுக்கு அப்படி ஏதாவது டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சாலும் இந்த விஜயாவாலையும் மற்ற அந்த சிந்தாமணியாலையும் பெரிய பிரச்சனை வரதா அண்ணாமலை சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதனால் இனி யாரையும் யோசிக்காமல் யாரை பற்றியும் நினைக்காம பயப்படாமல் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டையோ இல்லை ஹோட்டலையோ ஆரம்பித்து நல்லபடியாக முன்னேறணும்னு நான் நினைக்கிறேன். ஏன் முத்து, பாட்டி கொடுத்தா இந்த பணத்தையும் இந்த டாக்குமெண்ட்டையும் வாங்கிக்க மாட்டியான்னு கேட்க, பாட்டி நான் தான் வேண்டான்னு சொன்னேன்லன்னு சொல்லும்போது மீனா கிட்ட சொல்கிறாங்க, நான் என் பேத்தி மீனாவுக்காக இதை கொடுக்குறேன், யார்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, இங்கே ரோகிணி உடனே மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க, அப்போ நீங்கள்லாம் உங்கள் பாட்டிக்கு பேரனே இல்லையா, முத்து மேலே மட்டும்தான் அவங்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கா, முத்து மீனாவை விட்டு கொடுக்காம உங்கள் யாரையும் கண்டுக்காம இப்படி பாட்டி செய்கிறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு ரோகிணி சொல்கிறாங்க. ஆனால் ரவியும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே உடனே மனோஜ் கோவமாக கேட்குறாரு, ஏன் பாட்டி நானும் உங்கள் பேரன் தானே, எனக்கு இப்படி எனக்காவது பணம் தரணும் பணம் கொடுத்து உதவி செய்யணும்னு உங்களுக்கோ இல்லை என் அப்பாவுக்கோ இப்படி ஒரு எண்ணம் வந்ததே இல்லை அப்படின்னு கேட்க, மனோஜ் உங்கள் அப்பாவை ஏமாற்றி இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போய் தான் நீ பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்க, அந்த பணத்தை நீ திருப்பி தரலையே, நானும் அதை கேட்கவே இல்லையே, அப்புறம் நான் எதுக்காக உனக்கு பணம் கொடுக்கணும், நீ என் பையனை ஏமாற்றி அந்த பணத்தை எடுத்துகிட்டு போகாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக நான் உனக்கும் உதவி செஞ்சுருப்பேன், செஞ்ச தப்பெல்லாம் மறந்துட்டு என்ன கேள்வி கேட்காத, அப்படி கேள்வி கேட்க உனக்கோ இல்லை மற்ற இந்த வீட்டில் உள்ள யாருக்கும் தகுதியே இல்லை அப்படின்னு விஜயாவை பார்த்து பாட்டி சொல்கிறாங்க. பதில் பேசாமல் விஜயா, மனோஜ், ரோகிணின்னு எல்லாரும் தலை குனிஞ்சு நிற்க உடனே ரவியும், பாட்டி நீங்கள் செய்கிறது ரொம்ப ஒரு நல்ல வேலை பாட்டி. பாவம் மீனா அண்ணையும் முத்துவும் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. பெருசாக அவங்களுக்குன்னு ஒரு ரூம் கூட இல்லை. இதன் மூலமாக அவங்களுக்கு நல்ல வருமானம் வந்து முன்னேறினா அதை பார்த்து நானும் ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களுக்குன்னு நீங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் பாட்டி, முத்து மீனாவுக்கு முதல்ல உதவி செய்யுங்கன்னு சொல்ல உடனே ஸ்ருதியும், இதை தான் நான் அப்போவே சொன்னேன் ரவி, பாட்டி இப்படி முத்து மீனாவுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறது எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் மனோஜுக்கும் ரோகிணிக்கும் மட்டும் ஏன் பிடிக்கலன்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு ஸ்ருதி பேசிட்டு இருக்க உடனே பாட்டி சொன்னதுனால பணத்தையும் அந்த டாக்குமெண்ட்டையும் முத்து வாங்கிக்கிறாரு. இங்கே மீனாவுக்கு புதுசாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து அதுக்கு தேவையான எல்லா ஏற்பாடையும் முத்து செய்கிறாரு. இதை பார்த்து அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த விஜயா விஜயாவால் வரக்கூடிய பிரச்சனையும் இல்லாமல் முத்து மீனாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை அம்மா கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அண்ணாமலை யோசிக்கும் போது பாட்டியோட பேர்லேயே பெருசாக ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹோட்டலில் மீனாவே நின்று சமைக்கிறாங்க. அவங்களுக்காக வேலை செய்ய தெரிஞ்ச அக்காங்கெல்லாம் வராங்க. அதனால் ரெஸ்டாரண்ட் நல்லபடியாகவே நடக்குது. இங்கே மீனா யார் யாருக்கு என்னென்ன வேணும்னு வீட்டில் சமைக்கிற மாதிரியே ரொம்ப ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் சமைச்சு கொடுக்குறத பார்த்துட்டு முத்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அங்கே மீனா ஆரம்பித்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்ற எல்லாரும் முத்துவையும் மீனாவையும் ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போகிறாங்க. இங்கே அண்ணாமலை விஜயான்னு எல்லாருமே புதுசாக ஆரம்பித்து அந்த ஹோட்டலுக்கு போய் பார்க்குறாங்க. மீனாவை நம்பி நிறைய கஸ்டமர் வரதெல்லாம் கவனிச்சுட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் விஜயாவால் மட்டும் இதெல்லாம் தாங்கிக்க முடியல. இந்த மீனாவுக்குன்னு சரியான படிப்பு இல்லை, ஆனால் என் மாமியாரால் இப்போ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கே ஓனர் ஆயிட்டா. இவ்வளோ பெரிய ஹோட்டல் வச்சு நடத்துகிற அளவுக்கு மீனாவுக்கு திறமை இருக்கா என்ன? வீட்டையே கவனிக்க தெரியாது இந்த மீனாவுக்கு, பொறுப்பாக மீனா இருக்க மாட்டான்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் மீனாவுக்கு இவ்வளோ திறமைய திறமை இருக்க போய் தான் நம்பி இவ்வளோ பேர் சாப்பிட்றதுக்காக வராங்களே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க விஜயா. பாட்டி உதவியால் மீனா முத்து சேர்ந்து ஆரம்பித்த அந்த ரெஸ்டாரண்ட் மூலமாக மீனாவுக்கும் முத்துவுக்கும் நல்ல வருமானம் வருது. இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, பாட்டி மட்டும் உதவி செய்யலைன்னா நம்மளால் இப்படி சம்பாதிச்சிருக்கவே முடியாது இல்லைங்க. நம்ம என்ன செஞ்சாலும் பாட்டிக்கு கொஞ்சமாவது அந்த பணத்தை திருப்பி தர பார்க்கணும். சரியான நேரமாக பார்த்து பாட்டி இப்படி ஒரு உதவி செஞ்சாங்கன்னு சொல்லும்போது முத்து சொல்கிறாரு, பாட்டி மட்டுமா உதவி செஞ்சாங்க, நீயும் நம்ம முன்னேறணுன்றதுக்காக கஷ்டப்பட்டு எவ்வளோ எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்கணும்னு ஒவ்வொரு நாளும் ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு கூட எடுக்காமல் இப்படிலாம் நீ செய்கிறியே, பார்க்கவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா. எந்த வேலையை எடுத்தாலும் தெளிவாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சு நல்ல பேர் வாங்குற மீனா, நீ எனக்கு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி மீனாவை ரொம்ப பெருமையாக பேசுகிறாரு முத்து. பாட்டி செஞ்ச உதவியால் பாட்டி அங்கே இருக்கும்போதே மாடியில் முத்துவும் மீனாவும் அவங்களுக்காக புது ரூமெல்லாம் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா ஆசைப்பட்ட மாதிரியே மீனா எப்படியெல்லாம் எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி மீனாவுக்காக ரொம்ப அழகான ரூமை முத்து வந்து கட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு மனோஜ், ரோகிணி, விஜயான்னு எல்லாருக்கும் கோவம் வருது. ஆனால் பதில் பேசாமல் நிற்கிறாங்க. இங்கே பாட்டி சொல்கிறாங்க, பாத்தியா அண்ணாமலை, மீனாவுக்கு என்ன திறமை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உதவி செஞ்சா மீனா முத்து சந்தோஷமாக முன்னேறுறாங்க. இதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சி தான் நான் இங்கேயே இத்தனை நாள் இருந்தேன். எப்படியோ அவங்க நினச்ச மாதிரி இத்தனை நாள் அவங்க செய்யாத ஒன்றை செஞ்சிட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பெரிய ரூமை கட்டிட்டாங்க. எனக்கு பார்க்க ரொம்ப மனசு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு முத்து மீனாவோட முன்னேற்றத்தை பார்த்து அண்ணாமலை மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயா நினைக்கிறாங்க, மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினச்சி அவமானப்பட்டு நின்னா, இன்னொரு பக்கம் என் அத்தை உதவி செஞ்சதுனால முத்துவும் மீனாவும் இப்படி முயற்சி செஞ்சு நல்லபடியாக முன்னேறி ரூமெல்லாம் கட்டிட்டாங்களே. முத்து மீனா சம்பாதிக்கிறத பார்த்தா அவங்களுக்குன்னு புது வீடெல்லாம் வாங்கிடுவாங்க போல. இப்படிலாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் மாமியாரால் முத்துவும் மீனாவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே அப்படின்னு வீட்டில் எல்லாரும் ரொம்ப நிம்மதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் இருக்கிறாங்க விஜயா.